தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
விருச்சிக ராசியை பொறுத்தவரை இது நாள் வரைக்கும் இவர்களுக்கு நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தார். பொதுவாகவே இந்த விருச்சிக ராசிக்காரர்களுடைய பெரிய பிரச்சனை என்ன தெரியுங்களா? போட்டியாளர்களை உருவாக்கி கொண்டே இருப்பது, இவர்களும் தொடர்ந்து பயணித்து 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 அந்த போட்டியாளர்களை ஜெயிப்பது. சரி, நாலாம் பாவத்தில் இருந்த அந்த அர்த்தாஷ்டம சனி ஐந்தாம் வீட்டுக்கு போன பிறகும் ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு தான் எல்லா விருச்சிக ராசிக்காரர்களும் இன்னும் ஒரு மாதிரி பதட்டத்திலையும் டென்ஷன்லையும் நிறைய கடன் சுமைகள்லையுமே இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் இவங்களுக்கு எதுவுமே மூமெண்ட் ஆகலை? இந்த கொஸ்டினுக்கு தனித்தனியாக நான் பதில் சொல்லாமல் மொத்தமாக சொல்கிறேன். எவன் எங்கே போனால் எனக்கு என்னப்பா, எனக்கு ஒன்றுமே இல்லையேப்பா அப்படின்னு சொல்வது தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுடைய உண்மையான நிலைமை. இவங்களுக்கு ஃபஸ்ட்டு குட் நியூஸ் என்ன அப்படின்னா, இந்த செவ்வாய்ங்கிறவர் வெளியில் வந்துட்டார். பெண்களை பொறுத்தவரை ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவர்களுக்கு செவ்வாய், அதாவது இவங்க ராசியாதிபதியே கணவரை குறிகாட்டக்கூடிய இடம். இந்த சனி செவ்வாய் பார்வை நடக்கக்கூடிய காலகட்டங்களில் இவங்களுக்கு இவங்க குழந்தைகள் ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் இயல்புக்கு மாறா பிரதான பைரவர் வழிபாடு, அதுவும் தேய்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்வது. நான் பர்டிகுலராக ஒரு பைரவர் சொல்லணும்னா,
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
ibc bakthi நேயர்களுக்கு வணக்கம்.
சார், விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை கொடுக்க போகுது? எந்தெந்த இடங்கள்ல உங்க கவனமா இருக்கணும் சார்?
விருச்சிக ராசியை பொறுத்தவரை இது நாள் வரைக்கும் இவர்களுக்கு நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தார். அதுக்கு முன்னாடி ஏழரை சனி கிட்டத்தட்ட ஒரு ஏழரை வருடம் போச்சு. அப்போ தான் ஏழரை சனி முடிஞ்சிச்சு, okay I am a free bird அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்ச நாளில் பார்த்தா சடனாக அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிச்சிருச்சு சார் அப்படின்னு ஒரு சொன்னாங்க. இதனால் என்ன பண்ணார் சனி பகவான்? நாலாம் இடத்தில் அமர்ந்து ஆறாம் இடத்தை பார்த்ததுனால் வம்பு வழக்கு நோய் எதிரி கடன் போட்டி. பொதுவாகவே இந்த விருச்சிக ராசிக்காரர்களுடைய பெரிய பிரச்சனை என்ன தெரியுங்களா? போட்டியாளர்களை உருவாக்கி கொண்டே இருப்பது, இவர்களும் தொடர்ந்து பயணித்து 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 அந்த போட்டியாளர்களை ஜெயிப்பது.
இதை வந்து வாழ்க்கையில் ஒரு தடவை பண்ணலாம், இதுக்குள்ளரையே வாழ்க்கையை வச்சுக்கிட்டா என்ன பண்ண முடியும்? அது போன்ற ஒரு சூழ்நிலை தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது நாள் வரை இருந்தது. சரி, நாலாம் பாவத்தில் இருந்த அந்த அர்த்தாஷ்டம சனி ஐந்தாம் வீட்டுக்கு போன பிறகும் ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு தான் எல்லா விருச்சிக ராசிக்காரர்களும் இன்னும் ஒரு மாதிரி பதட்டத்திலையும் டென்ஷன்லையும் நிறைய கடன் சுமைகள்லையுமே இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் இவங்களுக்கு எதுவுமே மூமெண்ட் ஆகலை? இந்த கொஸ்டினுக்கு தனித்தனியாக நான் பதில் சொல்லாமல் மொத்தமாக சொல்கிறேன். இவர்களுடைய ராசியாதிபதி செவ்வாய் இவர்களுடைய பாக்கியஸ்தானம் பாதகஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல நீசம், டெபிலிட்டேட்டட், பலம் இழந்து விட்டது. அது ஒரு பத்து நாள் ஒரு மாசமா இருந்தால் பரவாயில்ல, கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம். இப்போ இந்த பயிற்சிகள் நடக்கக்கூடிய காலகட்டங்களில் எவன் எங்கே போனால் எனக்கு என்னப்பா, எனக்கு ஒன்றுமே இல்லையேப்பா அப்படின்னு சொல்வது தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுடைய உண்மையான நிலைமை. இவங்களுக்கு ஃபஸ்ட்டு குட் நியூஸ் என்ன அப்படின்னா, இந்த செவ்வாய்ங்கிறவர் வெளியில் வந்துட்டார், பத்தாம் இடத்துக்கு வந்துட்டார். இப்போ இந்த சனி வக்கரம் அப்படிங்கிறது இவர்களுக்கு ஒரு செகண்ட் குட் நியூஸ். என்னன்னா, ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்களுடைய பூர்வீகஸ்தானம், புத்திரஸ்தானம், மந்திரஸ்தானம், புத்திஸ்தானம், இதில் எல்லாமே பரபரப்பாக செயல்படக்கூடிய அமைப்பு. இதில் வெற்றி ஸ்தானாதிபதி பஞ்சமத்தில் உட்கார்ந்து லாபத்தை பார்க்கிறது. இதனால் வந்து ரொம்பவும் பரபரப்பாக செயல்படுவார்கள். இவ்வளவு நாள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அஸ்திவாரமே ஆட்டம் கண்டுவிட்டது. டோட்டல் கொலாப்ஸுங்கிற ஒரு சுச்சுவேஷனில் தான் இருந்தார்கள். நிறைய இடம் விற்கலை, பூமி விற்கலை, அதன் மேலே வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, அதனால கடன், அந்த கடனை அடைக்கிறதுக்கு ஒரு கடன், இப்படியாவே தொடர்ச்சியாக சுற்றிக்கிட்டு இருந்த நபர்களுக்கு இங்கே வெற்றி ஸ்தானாதிபதி பரபரப்பாக செயல்படுவார். அப்போ எப்படியும் ஒரு வெற்றியை நான் அடைஞ்சு தான் ஆகணுங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு இவங்க வந்துடுவாங்க. பிறகு இவர்களுக்கு சுகஸ்தானாதிபதி ரொம்பவும் பரபரப்பாக செயல்படுவார். இதெல்லாமே புத்திரஸ்தானத்தில் சனி பகவான் வந்து இங்கே புரட்டாதி நட்சத்திரத்துக்கு வரும் பொழுது நட்சத்திராதிபத்தியம், ராசியாதிபத்தியம் திரிகோண பலம் பெறுகிறது. தொடக்கத்தில் இவர்களுக்கு லாபத்தில், அதாவது இருபத்தி ஒம்பது ஏழு முதல் ராசியாதிபதி லாபத்தில் வருகிறது. இப்போ வெற்றி ஸ்தானாதிபதி ஜென்ம ராசியை ராசியாதிபதியை லாபஸ்தானத்தை பார்ப்பது கொஞ்சம் கரடுமுரடான ஒரு வெற்றியாக இருந்தாலும் அந்த வெற்றியை எப்படியாவது அடைந்து விடுவார்கள். இது வந்து இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கிறது.
குறிப்பாக இவர்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த மாதிரி இந்த பில்டிங், கட்டிடம், வம்பு, வழக்கு, நோய், எதிரி எல்லா விஷயங்களிலும் விருச்சிக ராசிக்காரர்கள் இனிமே ரொம்பவும் ஆக்டிவாக செயல்படுவார்கள்.
சார், இப்போ இந்த விருச்சிக ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சிக்கான பலன்கள் எப்படி இருக்கு சார்?
பெண்களை பொறுத்தவரை ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவர்களுக்கு செவ்வாய், அதாவது இவங்க ராசியாதிபதியே கணவரை குறிகாட்டக்கூடிய இடம், இது பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபத்தில் வந்து அமர்கிறது. அப்போது என்னுடைய கணவன் மூலமாக எனக்கு ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைனாலும் எனக்கு மைனஸ் இல்லை பிரதர், இந்த காலகட்டங்களில் மைனஸ் இல்லை அப்படிங்கிறதே ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இவர்களுக்கு வரும். அதாவது அவங்க சமாதானமாக இருந்தாலே அது ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வரும். இந்த சனி செவ்வாய் பார்வை நடக்கக்கூடிய காலகட்டங்களில் இவங்களுக்கு இவங்க குழந்தைகள் ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் இயல்புக்கு மாறா, நான் புதுசாக அந்த கோர்ஸு சேர்றேன், நான் புதுசாக போய் இந்த கிளாஸு சேர்றேன், டியூஷனை மாற்றுறேன், டீச்சரை மாற்றுறேன், இந்த ஹாஸ்டலில் ஃபுட்டு சரியில்லை அந்த ஹாஸ்டலுக்கு போகிறேன் அப்படின்னெல்லாம் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். வழக்கமாக எப்படி கண்ணில் ஒரு ஸ்கேனிங் மிஷினை பெண்கள் வைத்திருப்பார்களோ அதை போல் கூடுதல் கவனத்துடன் தனது குழந்தைகளை இவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா நம்ம பசங்க நல்ல பசங்களாக தான் இருப்பாங்க, அந்த போய் சேர்ற சேர்க்கை நம்ம பசங்களை பொல்யூட் பண்ணிடும். இதை மட்டும் அவர்கள் தங்களது குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கூடுதலாக பார்த்துக்கிட்டாங்கன்னா அதுவே போதுமானது.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சியின் போது உடல் சார்ந்த விஷயங்களும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களும் எப்படி இருக்கும் சார்?
சிலருக்கு சின்ன சின்ன முழங்கால் வலி, சிலருக்கு சின்ன சின்ன நீ பெயின் வருவதற்கான அமைப்பு இருக்குது. அதை மட்டும் அவர்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இது காலகட்டங்களில் இவங்களுக்கு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் குருவும் சுக்கிரனும் சேர்ந்து பயணிப்பதால் அடிவயிறில் கொஞ்சம் ஃபேட்டு, கொழுப்பு வரக்கூடிய காலகட்டம். இப்போ உணவு கட்டுப்பாடு, சின்ன சின்ன வாக்கிங், டயட்டிங், எக்ஸசைஸ், ஃபிட்னஸ் இதெல்லாம் பார்த்துக்கிட்டால் போதுமானது. இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இரண்டாம் இடத்தை இரண்டு சுப கிரகங்கள் பார்க்கிறது, வக்கர சனியும் பார்க்கிறது. வெற்றி ஸ்தானாதிபதி தனஸ்தானத்தை, சுகஸ்தானாதிபதி தனஸ்தானத்தை, ராசியாதிபதியும் தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய காலகட்டம். அப்போது ரெண்டு மூணு விதங்களில் இவர்களுக்கு வருமானம் வரும். அந்த வரக்கூடிய வருமானத்தை வைத்து நிறைய பிரச்சனைகள், கடன் இதெல்லாம் இவர்கள் சரி செய்து கொள்ளலாம். மேலும் மேலும் தங்களை ரொம்பவும் பிஸியாகவும் பரபரப்பாகவும் ஆக்கி கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும், பூர்வீகத்தில் இடம் விற்கலை, அதில் ஏதோ ப்ராப்ளம்னு சொல்கிறான், இதிலெல்லாம் அவர்களுக்கு ஒரு குட் நியூஸ் ஏற்படக்கூடிய காலகட்டம்.
சார், இப்போ இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சியின் போது போக வேண்டிய கோவில்னா அது எந்த கோவில் சார்?
பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முருகன் வழிபாடுங்கிறது கைமேல் பலன் கொடுக்கும், சிவன் வழிபாடு கைமேல் பலன் கொடுக்கும்.
எல்லா சிவன் கோயில்கள்லையும் பைரவர் சன்னிதானம் உண்டு. பிரதான பைரவர் வழிபாடு, அதுவும் தேய்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்வது. நான் பர்டிகுலராக ஒரு பைரவர் சொல்லணும்னா, இப்போ கழுகுமலைன்னு ஒரு ஊர் இருக்குது கோயில்பட்டி பக்கத்தில். அங்கே ஒரு பிரதானமான பைரவர் துவாரபாலகராக இருக்கிறார். அதை நான் சொல்லலாம். உடனே பாம்பேலேருந்து ஒருத்தர், சார் நான் பாம்பேல இருக்கிறேன், நான் கழுகுமலை போகணுமான்னு கேட்பார். அதனால் உங்கள் இடத்தில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் என்ன ஒரு பிரதானமான பைரவர் இருக்கிறாரோ அவரை நீங்கள் தேய்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்வது மேலும் மேலும் அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
சார், விருச்சிக ராசிக்காரங்களுக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள்.
நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஜோதிடர் Vel Shankar சாரிடம் உங்களுடைய ஜோதிட ஆலோசனைகளை பெற திரையில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.